அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மே இருபது முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வித்தை காட்டும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். வித்தை காட்டும் மாதம். இப்போ தலைப்புலேருந்தே புரிஞ்சிக்கலாம். வித்தையை காட்ட போகிறீங்க, உங்கள் திறமை முழுசாக அப்படி இறக்க போகிறீங்க, பந்தா விட போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். பெரிய அளவுக்கு வித்தை திறமை வழியாக மரியாதை, லாபத்தை, நன்மைகளை அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் வித்தை காட்டும் மாதம்னு வச்சுருக்கேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சுக்கிரனே ஆறாம் இடத்ததிபதியாகவும் செயலுக்குரியவனாகவும் வெற்றிக்குரியவனாகவும் வருகிறான். அவன் பதினோராம் இடத்துல போய் உச்சமாக இருக்கிறது சூப்பர். அண்ட் உங்க வித்தை திறமைக்குரிய கோளான அந்த நாலாம் இடத்ததிபதியான சூரியனும் லக்னத்திலே இருக்கார். அதனால உங்க வித்தை திறமை மூலமாக அபரிமிதமான வெற்றிகளும் லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இது மட்டுமல்ல, உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு ஒன்பது பத்து குறைய அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கா. The best period. பெரிய அளவுக்கு வெற்றிகள், பெரிய அளவுக்கு மரியாதை, அந்த அந்தஸ்து உயர்ற மாதிரி சனி பகவானும் செய்வார். அதனால இந்த மாதம் மிகவும் சிறப்பு. இதில் ஒரு சின்ன இது என்னன்னா, ஒன்பது பத்து குறைய அந்த சனி பகவானே பாதகாதிபதியாக வரார். நீங்கள் நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன், நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் பாதகாதிபதியாக வர்றதால சில பாதகங்களை நீங்கள் பண்ணிடுவீங்க. என்ன பே அப்படியே விட்டு கொடுத்து பரவாயில்ல கொடுக்கறது கொடுங்க அப்படி இப்படின்ட்டு, இல்லை முறையாக பேசிக்காமல், முறையாக அக்ரிமெண்ட் போடாமல், முறையான பேச்சுவார்த்தை அக்ரிமெண்ட் இல்லைன்னாக்கா சொதப்பலால வரும், பெரிய அளவுக்கு லாபம் வரும். அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு போகிற மாதிரி தான் ஆகும். முன்னாடியே நம்ம பேசியிருந்தா நல்லா இருக்கும். அதனால் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனம் வேண்டும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதியான புதனும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அதற்கு அடுத்தது லக்னத்துக்கு வந்துடுறது சிறப்பு தான். இருந்தாலும் அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால சூரியன்ட்டு அஸ்தங்கதம் ஆவார் அவர். அதனால பெரிய மனிதர் இவர்கிட்ட போய் எப்படி கேட்கறதுன்னு நீங்க பயப்படுவீங்க. புத்தியில தோணும். குடும்பத்தில் உள்ளவங்களும் சொல்லுவாங்க, இதை மாதிரி கேளுங்க, கேட்டு முறையாக வாங்கிக்கங்க, முறையாக செஞ்சுக்கங்க, இல்லை வம்புன்னு. அவரு பெரிய மனுஷன், அவர்கிட்ட எப்படி கராராக பேசுறது என்னன்னு தெரியலையே அப்படி இப்படின்னு வலிஞ்சு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய அளவுக்கு லாபத்தை, வெற்றிகளை கொஞ்சம் சுமாராக ஆக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை பார்த்துக்கணும். இந்த புதனும் கிட்டத்தட்ட ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் லக்னத்திலேயே இருக்கார். அதற்கடுத்தது இரண்டாம் இடம் வர்றப்ப கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அழகாக நாகரிகமாக புத்திசாலித்தனமாக பேசி சமாளிச்சிருவீங்க. ஸோ அப்போ ஆறு ஆறு வரைக்கும் அப்படின்னா அதில் ஒரு பத்து நாள், இதில் ஒரு ஆறு நாள், கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் பதினாறு நாள் ரொம்ப டீல் பண்ணுறத பேச்சுவார்த்தையோ அக்ரிமெண்ட்டோ ப்ராப்பராக கையெழுத்து போட்டு ப்ராப்பராக முறையானபடி செஞ்சுக்கிறது அவசியம். எல்லாம் பெரிய மனுஷன், அவருக்கு தெரியாதா, அவர் கொடுக்க மாட்டாரா, இல்லை அவர்கிட்ட போய் எப்படி நம்ம வலியுறுத்துறது அப்படி இப்படின்னு விட்டுறாதீங்க. மிக சிறப்பான மாதம். கொஞ்சம் அந்த லக்னத்திலேயே சூரியன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் வேற இருக்கு. உங்கள் வித்தை திறமை இருந்தாலும் மற்றவங்களோட இணைந்து வித்தை திறமையை காட்ட ஒரு ஸ்டேஜ் வேணும், ஒரு ஒரு களம் தளம் வேண்டும். அது எல்லோரும் இணைந்து செஞ்சாதான் நல்லது. நீங்கள் லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறப்ப அப்போ தான் ரொம்ப அடக்கி வாசிக்கணும். நீங்கள் அப்பா டக்கர் மாதிரி ஆ ஊனு பிஹேவ் பண்ணீங்கன்னாலும் ஆபத்து. ஏன்னா அந்த லீடர்ஷிப் லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது பாஸாக இருக்கக்கூடாது, லீடராக தான் இருக்கணும். பாஸ்ன்னா டூ what I சைன்னு அது மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் வித்த திறமை வச்சு நான் சொல்கிறபடி செய், இப்படி செய், அப்படி செய் அப்படின்னு மிரட்டுற மாதிரி சிக்கல்கள் வரும். அவங்களுக்கு சரியாக நாகரிகமாக பண்பாடாக பேசுகிற ஆள் தானே, அப்படியே பேசி சரி பண்ணீங்கன்னா தான் நல்லது. இல்லாட்டி கொஞ்சம் நேரம் வரவும் எவ்வளோ திமிரா பேசுகிறான் பத்தியா, அதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ டீசெண்டாக பேசுவான், இப்போ வேற மாதிரி பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். இந்த செவ்வாய் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அங்கே தாங்க இருக்கார். லாஸ்ட் அஞ்சு நாள் தான் இரண்டாம் இடம் போவார். அப்பயும் இப்போ கெத்து இருக்கும், இந்த திமிரை காட்டுவீங்க, ஆணவம் அகங்காரமா. இரண்டாம் இடம் போகிறப்பையும் பேச்சு ஓவராக இருக்கும், திமிரா ஆணவம் அகங்காரமாக பேசுகிற மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கணும். அது எப்போ அடக்கி வாசிக்க முடியும்? நல்லா மெடிடேட் பண்ணாதான். ஒரு சமநிலையில் எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, கடவுள் கொடுத்த வாய்ப்பு எல்லாம் கடவுள் கடவுள் அருள். நம்ம என்ன, அவன்தான் இயக்குறவன், நான் சும்மா வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி. ஒரு யோகி போல ஞானி போல நீங்கள் உங்கள் மனசு மாறணும்னா மெடிடேட் பண்ணிடணும்.
அது எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒன்பது பத்து கூடையவன் பதினொன்றில் இருக்கிறப்ப இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வழியாக ஐடென்டிஃபை ஆவீங்க. உங்கள் பேர் மறந்துடும், உங்கள் பேர் காணா போயிடும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை ரீதியாக அந்த கம்பெனி ஓனர், அந்த ப்ராடக்ட் ஓனர், அந்த ட்ரஸ்ட் ஓனர், அந்த இவர் அப்படின்னு அப்படி பாப்புலர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே உச்ச வீட்டில் தான் இருக்கார். அது மிகவும் சிறப்பு. அடுத்து அது பன்னிரெண்டாம் இடம் வர்றப்ப கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும். இருந்தாலும் விபரீத ராஜயோகம் ஏற்படும். அலைச்சலை பற்றி கண்டுக்க கூடாது. ஏன்னா அந்த சுக்கிரன் உங்க லக்னாதிபதியா வரக்கூடியவனே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வரான். ஆறு கூடையவன் பன்னிரெண்டுல இருக்கிறப்ப சாமான்யமா காரியம் நடக்காது. காரியம் நடக்கிறதுக்கு ஓவரா அலைய வேண்டியிருக்கும். அண்டு பிரயத்தனம் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கும் பிரயத்தனம் பண்ற மாதிரி இருக்கும். இந்த சுக்கிரன் ஒன்று ஆறு வரைக்கும் சூப்பரா இருக்கார். ஒன்று ஆறுக்கு அப்புறம் அலைச்சலை கொடுப்பார். கண்டுக்க கூடாது. களத்துல இறங்கி விளாடணும். சுகத்தெல்லாம் தூக்கி விட்டேஞ்சிடணும். வித்தை திறமையை காட்டக்கூடிய நேரம்ன்ற. நீ பாட்டு தூங்கிக்கிட்டு சுகமாக பார்த்துக்குவோம் யோசிப்போம் அப்படின்னீங்கன்னாக்கா வம்பு. அண்டு இரண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு அன்று அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. எட்டு பதினொன்று கூடையவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப எதிர்பாராத தன வருவாய் அபரிமிதமாக வரும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு நன்மைகளை அந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி லாபத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு. ஏன்னா பதினோராம் இடமும் வலுக்குது. பதினோராம் இடத்தையும் யோகத்தை கொடுக்குற மாதிரி நன்மையை செய்கிற மாதிரி இரண்டாம் இடம் வர. ஏன்னா குரு இரண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் சிறப்பான நல்ல ப நற்பலன்களை கொடுப்பார். நல்ல பங்குதாரர்கள் வழியா எதிர்பாராத நன்மைகள், லாபம், நேம் ஃபேமு இதெல்லாம் பக்காவா இருக்கும். ஆனா ஏழு பன்னிரெண்டு கூடிய அந்த செவ்வாய் நீச்ச கதியில இருக்கிறதால மற்றவங்களை நம்ப முடியாது, என்ன நடக்கும்னு தெரியாது. அவன் பாதியிலே கலட்டி விட்டுட்டான்னா அவனை நம்ப முடியலையே, அவனே வீக்கா இருக்கான், அவன் நொண்டி குதிரை மாதிரி இருக்கான். நொண்டி குதிரையை வச்சுக்கிட்டு என்ன இருக்கு, இல்லாட்டி மண் குதிரையை நம்பி எப்படி ஆற்றுல இறங்குறது அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த செவ்வாய் நீச்சகதியிலிருந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார், கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு. அப்போ ஓரளவு கான்ஃபிடென்ட் வரும், பார்த்துக்கலாம். ஏன்னா மற்றவங்களும் ஓரளவு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, உங்க கூட ஒரு நல்ல உறவு மேம்படுற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு திருப்தி வரும், பரவாயில்ல அப்படின்னு. இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால சும்மா கிடைக்காது, ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
மற்றவங்களை இணைச்சிக்கணும். அவன் வரலையா இறங்கி நீங்களே செய்யணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் வரலையா நான் இறங்கி செஞ்சிடுறேன் அப்படின்ட்டுருவாங்க. வேலைக்கு ஆள் வருதா சார் ரைட்டு செய்யட்டும், காசை நான் பார்க்கல. வரலைங்கிறப்ப ஏன்னா இப்போ தான் எல்லாத்துக்கும் வேலைக்கு ஆள் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் குறிப்பாக விவசாய பணிகளுக்கு. ஏன்னா இந்த ஃப்ரீ ரைஸு அது இதெல்லாம் கொடுக்கும். அதுவும் குடி இதுலெல்லாம் மக்கள் எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போயிட்டு படுத்து தூங்குற மாதிரி இந்த கீழ்நிலை இந்த பாமர மக்கள்லாம் அப்படி இருக்கிறது. அவங்க உடம்பும் கெடுது, குடும்பமும் கெடுது, என்டைரக்டாக கவர்மெண்ட்டும் காரணமாக இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்போ வேலைக்கு ஆள் கிடைக்கிறது பெரிய சிக்கல் பிரச்சனைங்கிறப்ப நம்ம வேலைக்கு ஆள் கிடைக்கல என்ன பண்ணுறதுன்னு நம்ம உட்காரக்கூடாது, இறங்கிடணும். அப்போ தான் உங்கள் வித்தை திறமையை காட்டணும். என்னால் இது முடியும், இதையும் செய்வேன், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டணும். அண்டு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்க வச்சிட்ருப்பார். உங்கள் வித்தை திறமையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அதில் பயங்கர ஆராய்ச்சிகள், அதில் குழப்பங்கள் பல இதை கொடுத்து, ஓ இது இப்படி செஞ்சால் இப்படி வருதா, அப்படி ஆராய்ச்சினாலே அப்படி தானே, இது இதையும் சேர்த்து பார்ப்போம், ஓ இப்படி வருதா, இப்படி பண்ணி பார்ப்போம், அப்படி ப அந்த மாதிரி ட்ரையல்லாம் பண்ணி வித்தையை காட்டுவீங்க. பத்தில் உள்ள ராகுவும் கண்டிப்பாக ஒரு நூதனமான வழியில் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அந்தஸ்து மரியாதை உயரும்படி அவரும் செஞ்சிருவார். ஒரு புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சுட்டு பிஸ்னஸ் இப்படிலாம் வரும். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் பெரிய அளவுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். என்ன அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சற்று திமிராக பிஹேவ் பண்ண வைப்பார். அதில் வந்து கவனம் வச்சுக்கங்க. மற்றவங்களோட இணைந்து உங்கள் வித்தை திறமையை காட்டவே, அதாவது நீ உங்களுக்கு பாடுற திறமை இருக்குது, ஆடுற திறமை இருக்குன்னா காட்டுறப்ப உங்கள் வித்தை திறமையை காட்டி அதை ரசிக்கிறதுக்கு ஆடியன்ஸ் வேணும்ல. அது மாதிரி நீங்கள் வெற்றி அடைய பலருடைய ஒத்துழைப்பு தேவையில்லை. திமிரா ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. லீடராக மாறிடணும். அன்பு பாசத்தில் தான் மற்றவங்களை கவர் பண்ண முடியும். அதிகாரத்தில் ஆணவத்தில் மற்றவங்களை பயமுறுத்திலாம் வேலை வாங்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மற்றவங்களோட இணைந்து வித்தையை காட்டினீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அபரிமிதமான தன வருவாய், லாபங்கள் அண்ட் அப்படி ஒரு திருப்தி. அழைச்சாலும் முடிஞ்சோம்ல, முடிச்சோம்ல, பெரிய அளவுக்கு மற்றவங்களோட ஒத்துழைப்பு இல்லாட்டி வேலையாட்கள் கிடைக்காட்டியும் முடிச்சோம்ல அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். கற்றுக்கிற நேரம். அதனால தான் ஏன்னா நாலாம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறது, நாலில் கேது இருக்கிறது, ரெண்டுமே நடக்கும்.
ஏற்கனவே கற்றுக்கிட்ட வித்தையை காட்டி ஜெயிக்கிறது, புகழடையிறது, வெற்றி அடையிறது, லாபம் தன வருவாயை பார்க்கறது. அண்ட் அதில் வந்து ட்ரையல் அண்ட் எரராக அதை ஆராய்ச்சி பண்ணி பந்தா விடுவீங்க. அதனால தான் வித்தை காட்டும் நேரம் இருக்கேன். கண்டிப்பாக ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒன்பது பத்து கூடிய அந்த தர்ம கர்மாதிபதி அவரே பாதகாதிபதியாக வரார். பதினொன்றில் இருக்கிறப்ப இந்த லாபங்கள் வர்றதே பாதகமாக போயிடும். உங்களுக்கு கிடைச்சதை அனுபவிக்க முடியாதபடி. ஏன்னா ப்ராப்பராக பேசலை, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன்ல, ப்ராப்பராக பேசிக்கலை, ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போடலை, பெரிய மனுஷன் அப்படின்னு நினச்சி விட்டுட்டோம் அப்படின்னு நொந்துருவீங்க. ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.